Sanjana Samayal. இன்னைக்கு பார்க்க போகிறது பிரண்டை எண்ணெய், மூலிகை எண்ணெய்.
மூலிகை எண்ணெய்.
அது வந்து இப்போ வந்து முழங்கால் வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, சுளுக்கு எல்லாத்துக்கும் இது சரி பண்ணும்.
முழங்கால் வலி
இந்த எண்ணெய் நான் தேய்ச்சி இதைத்தான் தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நல்லெண்ணெயில் தான் தேய்க்கணும்.
நல்லெண்ணெயில் தான் காய்ச்சணும்.
நல்லெண்ணெயில் தான் காய்ச்சணும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ
போங்கோ.
இந்த பாருங்க, நல்லெண்ணெய் தான், செக்கெண்ணெய்.
செக்கெண்ணெய் அது.
1 லிட்ரு எண்ணெய் கொஞ்சமாக தான் இந்த ஊற்றி நான் ஊற்றுறது 300 எண்ணெய் ஊற்றுறேன். இது சுத்தமான நல்லெண்ணெய். 300 எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து பிரண்டையை போட்டுருவோம்.
300 எண்ணெய்க்கு வந்து ஒரு கட்டு பிரண்டை போடுங்க.
ஆமாம், அது நல்லா வத்தட்டும். இப்போ அது வந்து வெள்ளைப்பூடை தட்டி வச்சுக்கிறணும். இந்த பிரண்டை வேகவும் அப்புறம் அதை போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு, இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா பிரண்டை வேகவும் தான் போடணும். இப்போ முதல்ல போட்டோம்னா கருகி போயிடும். கடைசியாக லாஸ்ட்டாக பச்சை கற்பூரம். இதை பாருங்கள், இதான் பச்சை கற்பூரம். இது லாஸ்ட்டாக இறக்கையில் கொஞ்சம் போடணும். இது வேகட்டும். நல்லா வேந்து இந்த எசன்ஸ் பூரா இறங்கணும். பாருங்க, வேகுது மொறு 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 மொறுன்னு. கொஞ்சம் முத்துன பிரண்டை இருந்தால் பரவாயில்ல, அது போட்டால் தான் எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும், நல்லா எண்ணெய் கொடுக்கும். வேகட்டும், அரை மணி நேரம் வேகட்டும், அப்புறம் வந்து பார்க்கலாம். நல்லா சல சல சலன்னு வேகணும். வேகவும் அப்புறமேட்டுக்கே வெள்ளைப்பூடை போடணும்.
இந்த பிரண்டை வந்து நல்லா சுருங்கணும், மொறு மொறுன்னு வரணும்.
ஆமாம், சுருங்கணும். கால் வலிக்காரவங்க கை கால் கால் மூட்டு வலிலாம் வலிக்குதுல்ல, இந்த எண்ணெயை நல்லா ராத்திரிக்கு தேய்ச்சிட்டு காலையில் எந்திரிச்சு சுடுதண்ணி வச்சு கழுவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கால் வலி நல்லா கேட்கும். வாங்க பிரண்டை இங்கே பாருங்க, சுருங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி சுருங்கணும். இப்போ இஞ்சி வெள்ளைப்பொடியும் போட்டுக்குருவோம். வெள்ளைப்பொடி நல்லா தட்டி வச்சுக்கோங்க, தோலோடு தான் போடணும். இஞ்சியும் போட்டுருவோம்.
நல்லா வேகட்டும். வெள்ளைப்பூடும் நல்லா சுருங்கி வரணும்.
நல்லா சுருண்டு வரட்டு.
இஞ்சியும் நல்லா சுருங்கிடணும். இந்த பாருங்க,
இதுக்கு வந்து பிரண்டை தான் ஜாஸ்தியாக போடணும்.
ஆமாம், அப்போ தான் அதுக்குள்ளே தன்மை நல்லா இருக்கும். கால் வலி, பிரண்டை துவையல், பிரண்டை குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு பிரண்டை துவைய போடுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு தான் போடணும். இதை போட்டுட்டு அமர்த்திடுவோம். இதை பாருங்க எப்படி எண்ணெய் கலந்துருக்கு பாருங்க,
நல்லா முருகலை எல்லாமே மொறிடுச்சு வருங்க.
முருக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்குவத்துக்கு வரவும்.
இது நல்லா வெந்துட்டாலே உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம், இங்கே பாருங்க
கலர் மாறிடுச்சா மொதல் ஊற்றுனதுக்கு.
மாறிடுச்சா, சூப்பராக ஆயிடுச்சு.
ஆனால் அந்த எண்ணெய் வாசனையே நல்லாயிருக்கும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்குவத்துக்கு வரவும் வடிகட்டிட்டு காமிக்கிறோம் நாங்கள்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறவும் நல்லா வடிகட்டிடலாம்.
ஆமாம், ஆறவும் நல்லா வடிகட்டிட்டு இந்த இலையும் போட்டு நல்லா காலில் வச்சு தேய்க்கலாம் கப்பியை.
இலைனா என்ன சொல்கிறாங்கன்னா, மொறு மொறுன்னு இருக்குல்ல, அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை நல்லா தேய்ச்சி குளிக்கலாம்.
ஆமாம், அதுதான்
அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க.
வடிகட்டி நல்லா காஞ்சு அந்த எசன்ஸ் பூரா, பிரண்டை எசன்ஸ் பூரா உள்ளே இறங்கணும். இறங்கினா தான் நம்ம அதை எஃபெக்ட் நல்லா கேட்கும். இந்த பாருங்க, இதில் 1.5 டம்ளர் எண்ணெய் ஊற்றினேன். ஒரு டம்ளர் எண்ணெய் தான் இருக்குது. அரை டம்ளர் நல்லா அதில் இருந்தால் வடிகட்டி வச்சாச்சு.
இந்தா இருக்குது,
ஆமாம், இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறணும்.
வடிகட்டி எடுத்து வச்சுக்கோ.
ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் கால் வலிக்குது, கை கால் வலிக்குது, அதை எடுத்து லேசாக சூடு பண்ணிவிட்டு தேய்ங்க. தேய்ச்சிட்டு காலையில் எந்திரிச்சு சுடுதண்ணி வச்சு காலை கழுவிடுங்க. சூப்பராக வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாமே கேட்கும். இந்த மாதிரி வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எண்ணெய் நாங்கள் காய்ச்சி தாரோம். இந்த எண்ணெய் பிரண்டை எண்ணெய் வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ஆமாம்,
இல்லைன்னா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
இந்த மாதிரி நாங்களும் செஞ்சு உங்களுக்கு தாரோம். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா செய்யுங்க. முடியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாங்கள் காய்ச்சி உங்களுக்கு ஆர்டரு எடுத்து உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayal என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். பாய்.